Hello guys, welcome to the video. நான் தான் உங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Global Beast Tamer அப்படின்ற மான்வாவோட episode 7 ரிவ்யூ தான் guys பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்ட சாப்டர்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஒரு சாப்டர் புரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒன்னே நோட்டிஃபிகேஷன் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ஒரு சாப்டர் ரெடி பண்ண ஆரம்பிக்க லேட்டாக தான் நண்பர்களே ஆரம்பிக்கிறேன். வாய்ஸ் கொடுக்குறது 8 மணிக்கு தான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இன்னைக்கு வருமா அப்படின்னு கேட்டா தெரியல, நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் வந்து தூங்கிடணும். எங்க பெரியம்மா வீட்டுல இருந்தா படிக்கிறேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. 10 மணிக்கு மேல முழிச்சிருந்தேன்னா அவ்வளவுதான், நாளைக்கு எனக்கு போன் கிடைக்காது. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ வரலைன்னா ஏன் வீடியோ வரல அப்படின்னு சொல்றது மட்டும் புரிஞ்சுக்கங்க. ஓகே காய்ஸ், பலரும் பேசுவாங்க, நம்ம டேரக்டா கதைக்குள்ள போலாம். இந்த ஒரு சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே நம்ம எக்ஸாமினர் சொல்றோம், ஏ யங் மேனோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாவே அல்டிமேட்டா இருந்துச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் முன்னாடி சொன்னேன் பாத்தியா, அதை வாபஸ் வாங்கிக்கிறேன். நான் என்ன நினைச்சேன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட அலட்சியத்தினால ஆணவத்தினாலதான் இந்த இதை சூஸ் பண்ற அப்படின்னு நினைச்சேன். இப்பதான் எனக்கு தெரியுது உன்னால முடியும், உனக்கு தெரியும் அப்படின்றதுனால உன்னோட தன்னம்பிக்கை தான் சூஸ் பண்ணி இருந்திருக்க. எனக்கு அது தெரியாம போயிருச்சு. நான் வந்து நீ அலட்சியமா சூஸ் பண்ற அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். அதனாலதான் நான் இப்ப வந்து உன்கிட்ட ரொம்பவே கண்டிப்பா நடந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல நம்ம எக்ஸாமினர். நம்ம எக்ஸாமினர் வந்து நம்ம ஹீரோட்ட மன்னிப்பு கேட்கிறத பார்த்துட்டு சொல்றாப்ல, ஏய் என்னப்பா நம்ம எக்ஸாமினர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டை மன்னிப்பு கேட்கிறாரா, இதுக்கு முன்னாடி நான் இது மாதிரி நடந்து பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றான், அதை பத்தி நீங்க வந்து கவலைப்பட வேணாம், நீங்க சொன்னதை நான் எதையுமே அப்ப கண்டுக்கிறவே கிடையாது, இப்பயும் கண்டுக்கிறவே கிடையாது, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாமினர் சொல்றாப்ல, ஏ உன் பேரு லிங்ஜி தானேப்பா தம்பி, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா பீஸ்ட் டேமர் அசாசியன்ல சேர்றதுக்கு ஆர்வம் இருக்கா, இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இதனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. நீங்க மட்டும் இதுல சேர்ந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து இம்பீரியல் பீஸ்ட் அகாடமிக்கும் என்ட்ராக முடியும், இதுலயும் நீங்க வேலை பார்க்க முடியும். உங்களுக்கு நீங்க பட்டப்படிப்பு முடிப்பீங்க பாத்தீங்களா, அப்போ உங்களுக்கு டிகிரி கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த டயத்துல நாங்களும் ஒரு டிகிரி வேற உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப பார்த்தீங்கன்னா இதை கேட்ட எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் சொல்றாங்க, ஏ பிரதர் வேமா ஓகே சொல்லிரு, இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. இம்பீரியல் பீஸ்ட் அகாடமியில படிச்சாங்க பாத்தீங்களா, அதுவும் டாப் கிளாஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஒரு இதுல சேர்றதுக்கே வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு இப்பயே கிடைக்குது, உடனே ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதுல காம்படிஷன் ரொம்பவே அதிகமா இருக்கும், 1000 ரூப்ஸ் இருக்கு வந்து சிங்கிள் பிரிட்ஜை கிராஸ் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறான், ரியலி உண்மையாவே வா, நான் மட்டும் இப்போ ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா இம்பீரியல் பீஸ்ட் அகாடமிக்கு 4 வருஷத்துக்கு நான் எந்த ஒரு பீஸும் கெட்ட தேவையில்ல, ஏன்னா நான் இதுல இருந்து எனக்கு மணி வந்துரும், நான் அந்த இதை வச்சு கட்டிக்கிறேன், மணியை பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது ஆனா என்ன, இந்த உலகத்துல எதுவுமே ஃப்ரீ கிடையாது. பட் இருந்தாலும் என்னோட ஃப்ரீடம்லாம் பறிபோகும். நான் வந்து அங்க வந்து இப்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்றதோட இன்னும் அதிகமான பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். இப்ப இருக்கிறதோட என் பவர் இன்னும் அதிகமா தான் இருக்கும். ஃபியூச்சர்ல இன்னும் அதிகமா தான் ஆகும். இருந்தாலும் நான் தேவையில்லாம எஃபெக்ட் போட்டு எதுவும் நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்கு நினைக்கிறான். நினைச்சதுக்கு அப்புறம் சொல்றான், மிஸ்டர் எக்ஸாமினர், உங்களோட ஹைனஸுக்கு ரொம்பவே நன்றி. ஆனா நான் இப்போதைக்கு அதை பத்தி எந்த ஒரு முடிவும் எடுக்கல. நான் வந்து ஆஃப்டர் கிராஜுவேஷனுக்கு அடுத்து இதை பத்தி யோசிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம தலையை சொல்லிட்டான். நம்ம தலையை போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதை கேட்டோன்னே சுத்தி இருக்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டத்துல ஒருத்தே மட்டும் சொல்றான், மிஸ்டர் எக்ஸாமினர், அவருக்கு போக விருப்பம் இல்லைன்னா எனக்கு விருப்பம் இருக்கு, நான் போக முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறானா. அவனுக்கு சரியான பல்பா போயிருச்சு. நம்ம எக்ஸாமினர் அவனை கண்டு கூட கூட கிடையாது. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமினர் மனசுல நினைக்கிறாப்புல, இவன் ஒரு நல்ல பையன் தான், இவன் இப்ப இருக்க லெவல்ல ரொம்பவே பவர்ஃபுல்லா தான் இருக்கான், ஃபியூச்சர்ல இன்னுமே பவர்ஃபுல்லா ஆகுவான், ஓகே எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோட்ட வந்து சொல்றாரு, ஓகே எனக்கு புரிஞ்சிச்சு, நான் உன்னை கட்டாயப்படுத்த விரும்பல, ஃபியூச்சர்ல உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டாலும் இல்லைன்னா உன் மனசு மாறினாலும் எப்ப வேணா நீ என்னைய வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட பேரை ஞாபகம் வச்சுக்க, ஹீ ஜா வின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாமினர் சொல்றாரு. நம்ம எக்ஸாமினர்னே வச்சுக்கிறோம், அதான் ஞாபகம் இருக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளில வந்துட்டாங்க. அந்த டெஸ்ட் நடந்த இடத்த விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி பேரை சொல்லி கூப்பிடுறாங்க ஒரு பொண்ணு. குவான் நீங் வெயிட் பண்ணுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு அழகான பொண்ணு வந்து நிக்கிறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி சொல்றாங்க, ஏ பிரதர், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து கிளாஸை சேர்ந்தவங்க, லியூ ஜியான் ஜாங் சியோன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா வாய்க்குள்ள நுழையவே இல்லை நண்பர்களே. நான் வந்து பிங்க் ஹேர் பிளாக் ஹேர்னு வச்சுக்கிறேன். அப்ப பார்த்தீங்கன்னா பிளாக் ஹேர் போயிட்டு ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க, ஏ குவானு, உன்னோட பிரதரோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எனக்கு கூட அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா பிங்க் ஹேர், ஏ நீ வந்து அவர்கிட்ட தான் கேட்டுட்டு இருப்ப, நான் டைரக்டா அவர்கிட்ட போய் கேட்டுருவேன். ஏ பிரதர், உன்னோட கான்டாக்ட்ல என்ன ஆட் பண்ணிக்கிற முடியுமா ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க பிங்க் கலர் ஹேரு. அது மட்டும் கிடையாது, ஆரம்பத்துல இருந்தே உங்களை நான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல நிறையவே கேம் பிளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா என்ன கேமு, எனக்கு கொஞ்சம் டார்க்கா தோணுது, அதை விட்டுருங்க நண்பர்களே, ஒழட்டி விட்டுருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நீ மட்டும் தாண்டி நானும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஹேர் சொல்றேன், ஏ நான் உங்க கிளாஸ்க்கு பக்கத்து கிளாஸ்ல தான் இருக்கேன், கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ரெண்டு பிட்டை போடுறான். அப்போ பார்த்தீங்கன்னா அதே டயத்துல இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோயின் ரொம்ப பொசசிவ் ஆகி முறைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ நோட் பண்ணவே, ஏய் அதாவது பார்த்தேன்னா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு இந்த டயத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு இருக்கோம். இந்த இடத்துல நிக்க கூடாது, இந்த இடத்த விட்டு நீ காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவி தலையில பிடிச்சி தள்ளி எங்கிட்டு போயிட்டாங்க, கூட்டிட்டு ஓடிட்டாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்த பிங்க் கலர் கேர் கத்துறாங்க, ஏய் ப்ரோ நீ போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல என்ன ஆட் பண்ணிட்டு போ, உன்னோட கான்டாக்ட்ல என்ன ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் இந்த இடத்துல நிக்கவே கூடாது, ஒழுங்கு மரியாதை ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவ பார்த்தே நம்ம தலைவனுக்கு come to the office room அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. இதை பார்த்த உடனே ஆபீஸ் ரூமுக்கு வந்துட்டு சொல்றேன், டீச்சர் என்னை வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கிற. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் உன்னை வர சொல்லியிருந்தேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் டிஃபிகல்ட்டியை கிளியர் பண்ணிட்டாம்ல நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த சீன் சத்தியமா சொல்லி நண்பர்களே, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் காலையில வந்துட்டு காலேஜ்ல தான் நான் வந்து இந்த ஒரு மாங்காவை படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிச்சுட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் ஃப்ரெண்டு வந்துட்டு இந்த டீச்சரை பார்த்துட்டு, அண்ணே இந்த டீச்சர் ரொம்பவே நல்லா இருக்காங்கண்ணே, இது மாட்டிக்கு நமக்கு டீச்சர் வரமாட்டாங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு கேட்டு சரியான சிரிப்பு நண்பர்களே. இதை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே முடிவு எடுத்து, அது மட்டும் ஏன் தெரியல நண்பர்களே, கூட சுத்துற எல்லா பயல்களும் அனிமே கேரக்டர் மேல ஒரு கண்ணாவே சுத்தி திரிறாங்க. உங்க கூட சுத்துறவங்க எவனா இப்படி கண்ணா சுத்தி திருந்தீங்கன்னா சொல்லுங்க நண்பர்களே கமெண்ட் பாக்ஸ்ல, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன், நான் என் கூட சுத்துற எல்லா பயிலும் கென்டாய் மாங்கால இருந்து கென்டாய் அனிமி வரைக்கும் ஏன்டா தான் கேட்கிறேன். இதே என்னை பார்த்தா எப்படிடா தெரியுது, இன்டர்நேஷனல் மாமா மாட்டியா தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இது எனக்கு இந்த இடத்துல சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு, அதனால தான் அப்ப சொல்லிட்டு இருக்கேன். சரி வாங்க நம்ம மறுபடியும் கதையை கட்டிட்டு போவோம். உள்ளக்கே வந்து ரொம்ப நேரம் பேசிட்டே நினைக்கிறேன். அப்ப பார்த்தேன்னா இதை கேட்டு நம்ம தலைவன், ஆமா பாஸ் ஆயிட்டேன், இப்ப அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் பாத்துட்டு இருக்கேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து நம்ம டீச்சரை ஹக் பண்ணிட்டு, ஏய் உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, நீ வந்து எப்ப பார்த்தாலும் முட்டை மார்க்கு சுத்தி திரிவ வாங்கி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கஷ்டமான எக்ஸாம்லயே ரொம்ப டாப் ரேங்க் எடுத்திருக்க, நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட நம்ம தலைவன், ஓ அப்படியா மேடம், ஆஹா சரி சரி அப்படின்ட்டு இருக்கான். அப்ப பார்த்தா நம்ம டீச்சர் சொல்றாங்க, ஆனா இப்ப நான் உன்னை எதுக்கு வர சொன்னேன் அப்படின்னு தெரியுமா, இந்த ஒரு புக்கை உன்கிட்ட குடுக்கறக்காண்டி தான் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வாங்க நம்ம தலைவன், ஆமா இது என்ன புக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, இது பேசிக் ஸ்பிரிட் டெக்னிக் இருக்கக்கூடிய புக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த புக்ல பாத்தீங்கன்னா பேசிக்ஸ் கல்டிவேஷன் டெக்னிக்லாம் இருக்கு, அதை நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பீஸ் மாஸ்டர் ஆகிறதுக்காண்டி படிக்கிறாங்க பத்தியா, அவங்க வந்து படிக்கக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட்ல இது ஒண்ணு, நீ இதை முன்கூட்டியே படிச்சிரு, அப்புறம் உனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பிரிட் டெக்னிக்கு பெட் பீஸ்ட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆப்னான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்களோட ஸ்பிரிட் மேன்ஸோட ரொம்ப லிங்க் ஆயிருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க பட்சத்துல இது வந்து பாத்தீங்கன்னா உனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஆப்போனன்ட் பெட் பீஸ்ட் சண்டை போன்னு அட்டாக் பண்றப்ப நீ ஒரு பேரியரை கிரியேட் பண்ணி நீனும் தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டு நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு, thank you class teacher, இப்பயே போயிட்டு நான் ப்ராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் டீச்சர் சொல்றாங்க, ஓகே நீங்க போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்றதுக்கு மட்டும் மறக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த புக்கை ஒரு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பெட்ல உட்காந்துட்டு ஓகே நம்ம கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு புக்கை படிச்சுட்டு இருக்கான். பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கல்டிவேஷன் பண்றதுக்காண்டி உட்காடுறான். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 10 மினிட்ஸ் லேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா தலைவனோட கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா கோல்டன் கலர்ல இருக்கு. தலைவனை சுத்தி அந்த ஒரு பேரியர் வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொன்ன, ஏ இல்ல நான் ஆல்ரெடி மாஸ்டரா இருக்க மாதிரி தெரியுது, ஒரு சாதாரண ஆள்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்துல இருந்து பல மாசம் வரைக்கும் ஆகும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 10 நிமிஷத்துல பண்ணி முடிச்சிட்டேன். அது மட்டும் கிடையாது, ஸ்பிரிட் கான்சன்ட்ரேஷன் வந்து 7.8 எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப பார்த்தீங்கன்னா நம்ம தலைவனுக்கு சிஸ்டத்துல இருந்து ஒரு மெசேஜ் வருது, successfully master the one spirit technique அப்படின்னு சொல்லிட்டு வருது. அது மட்டும் கிடையாது, ரிவார்டை வந்து பார்த்தீங்கன்னா 100 அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் தரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்டா உங்களுக்கு 350 அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதுல 50 அச்சீவ்மெண்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்பிரிட் கார்டியன் அப்கிரேட் பண்றதுக்காண்டி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இதை பார்த்து நம்ம தலைவன், ஏ சூப்பர்ரா, வேற லெவலு, இந்த ஒரு சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட் டெக்னிக்கோட வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் சொல்றான். அதோட பார்த்தேன்னா இந்த ஒரு சாப்டருக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தேன்னா ஏன் இன்னைக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு 8 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் சொல்லிட்டு ஒன்று கிரியேட் பண்ண சொன்னாங்க. அது எனக்கு எப்படி கிரியேட் பண்ணேன்னு தெரியல, எப்படி அப்ளை பண்றதுன்னு தெரியல சுத்தமா. அதனால யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆயிடுச்சு. அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்ததும் லேட்டாக கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் ஏதோ லெட்டர்லாம் வருமா, அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வீக்ஸ் ஆயிருமா எல்லா ப்ரொசீஜரும் முடிய. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அஃபிஷியலாகவே சொல்றேன் நண்பர்களே, கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் இன்னைக்கான வீடியோ முடிஞ்சு. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இந்த பெல் ஐக்கான அதில் வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷன் ஆகும். Okay guys, bye, see you later, good night, sweet dream.